بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாளிகையில் அல்லாஹுடைய மார்க்கத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய சில விடயங்களை படித்து பயன்பெறுவதற்காக வேண்டி நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே இங்கே நாம் எதை கேட்கிறோமோ அவற்றை எம் வாழ்வில் கடைபிடிப்பதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய இந்த உரையிலே பெரியவர்களை கண்ணியப்படுத்துவோம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சுருக்கமாக சில முக்கியமான விடயங்களை உங்களுக்கு நினைவூட்டலாம் என்று விரும்புகின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் மனிதர்களுடைய உரிமைகளை பேணி நடக்குமாறு வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. எம்மை சூழ பல வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள், பல நிலைகளில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள், பல அந்தஸ்துக்களில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எம்மை சூழ வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான மனிதர்களில் ஒரு சாரார் தான் எம்மை விட வயதில் மூத்தவர்கள், எம்மை விட வயதில் மூத்தவர்கள், பெரியவர்கள். பெரியவர்களை கண்ணியப்படுத்துமாறு, வயதில் மூத்தவர்களை மதித்து நடக்குமாறு இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கின்றது.
அபூ தாவூத் என்ற கிரந்தத்திலே 4943வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யர்ஹம் சகீரனா, எங்களிலே சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களும், வயாரிஃப் ஹக்க கபீரினா, மூத்தவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை தெரியாதவர்களும், ஃபலைச மின்னா, எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களும், பெரியவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மூத்தவர்களை எப்படி மதிக்க வேண்டும், அவர்களோடு எப்படி பேச வேண்டும் என்ற விடயத்தை அறியாதவர்களெல்லாம் எங்களை சார்ந்தவரல்ல என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே பெரியவர்களோடு எப்படி நடக்க வேண்டும், மூத்த மனிதர்களோடு எப்படி பேச வேண்டும், எப்படி நாம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதை தெரியாதவர்கள் நபிகளாரை சார்ந்தவர்கள் அல்ல. நபிகளாரை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொன்னால் அதனுடைய விளக்கம், அதாவது நபியுடைய பாதையை சார்ந்தவர் அல்ல, நபியுடைய பாதையிலே செல்லக்கூடியவர் அல்ல, நபியுடைய பாதையை பின்பற்றக்கூடியவர் அல்ல என்பது அதனுடைய விளக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் நபியுடைய பாதையில் பயணிக்க வேண்டுமாக இருந்தால், நபியுடைய பாதையில் எமது வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், எங்கள் ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு, எங்களை விட வயதில் மூத்தவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, மதிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுகின்றது. பெரியவர்களை எப்படி கண்ணியப்படுத்துவது, எப்படி அவர்களை சங்கை செய்வது என்று சொன்னால், அவர்களுக்குரிய உரிமைகளை நாம் வழங்க வேண்டும், அவர்களோடு ஒழுக்கமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களோடு சிறந்த முறையில் நாம் பேச வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு இருக்கின்ற தேவைகளை எம்மால் முடியுமான அளவு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இப்படி நாம் பெரியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி சொல்லுகின்றது. ஏனென்றால் வயதில் மூத்தவர்களை பொறுத்தமட்டில், பெரியவர்களை பொறுத்தமட்டில் எங்களை விட அதாவது வயது கூடியவர்கள், அனுபவம் கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அந்த பெரியவர்களை, வயதில் மூத்தவர்களை கண்ணியப்படுத்துமாறு இஸ்லாம் சொல்லுகின்றது. அவர்கள் எங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, அல்லது அயலவராக இருந்தாலும் சரி, எங்களுடைய நண்பராக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுடைய சாச்சாவாகவோ எங்களுடைய மாமாவாகவோ எங்களுடைய பெரியப்பாவாகவோ இருக்கலாம். எங்களுக்கு அறிமுகமானவராக இருந்தாலும் சரி, அல்லது யாரென்றே தெரியாதவராக இருந்தாலும் சரி, எங்களை விட வயதில் மூத்தவராக இருந்தால் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, வயதில் மூத்தவர்களுக்கு, அதாவது பெரியவர்களுக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய சிறப்புகள், இஸ்லாம் அவர்களை எப்படி கௌரவப்படுத்துகின்றது, இஸ்லாம் வயதில் மூத்தவர்களை எப்படி கண்ணியப்படுத்துகின்றது என்பதை சில ஹதீஸ்களின் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் வாலிப பருவத்தை தாண்டி வயோதிபத்தை அவன் நெருங்குகின்ற போது அவனுடைய முடி நரைக்க ஆரம்பிக்கின்றது. அந்த நரைத்த முடிக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய சிறப்புகள் இருக்கின்றன. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தன்திஃபு ஷைப், நரைத்த முடியை நீங்கள் பிடுங்க வேண்டாம். உங்களுடைய முடி நரைத்திருக்கிறதா, அதை நீங்கள் பிடுங்க வேண்டாம். மாமின் முஸ்லிமின் யஷீபு ஷைபத்தன் ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே எவருக்காவது முடி நரைத்து விடுமாக இருந்தால் இல்லா கானத் லஹு நூரன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் அது அவருக்கு ஒளியாக இருக்கும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் இல்லா கதபல்லாஹு லஹு பிஹா ஹசனா வஹத்த அன்ஹு பிஹா ஹதீஆ, ஒரு நரைத்த முடியின் மூலம் அல்லாஹ் அவருக்கு ஒரு நன்மையை எழுதுகிறான், அதே போன்ற ஒரு பாவத்தை அழுத்தி விடுகிறான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அபூதாவுத் என்ற கிரந்தத்திலே 4202வது இலக்கத்திலே பதிவாகி இருக்கின்றது. அப்போ இந்த செய்தி நரைத்த முடிக்கு இஸ்லாம் எப்படி கண்ணியம் கொடுக்கின்றது, எப்படி அதை சிறப்புப்படுத்துகின்றது என்பதை இந்த செய்தி எங்களுக்கு சொல்லுகின்றது. ஒரு ஆதாரபூர்வமான செய்தி. அப்போ இதிலிருந்து நாங்கள் விளங்கி கொள்ளலாம், நரைத்த முடிக்கே இஸ்லாம் அந்த அளவுக்கு கண்ணியமும் சிறப்பும் கொடுக்கிறது என்று சொன்னால், அந்த நரைத்த முடியை உடைய அந்த வயோதிபர், அந்த மூத்தவர்களுக்கு இஸ்லாம் எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுத்திருக்கின்றது, எந்த அளவுக்கு அவர்களை சங்கைப்படுத்தி இருக்கின்றது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று பெரியவர்களுக்கு இஸ்லாம் கண்ணியப்படுத்துகின்ற, இஸ்லாம் பெரியவர்களை கண்ணியப்படுத்துகின்றது என்பதை தெளிவாக சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமின் இஜ்லாலில்லா, அல்லாஹுவை சங்கைப்படுத்துகின்ற விடயத்தில் உள்ளதுதான் இஜ்லால தி ஷைபத்தில் முஸ்லிம், அதாவது ஒரு முஸ்லிம் வயோதிபரை, ஒரு முஸ்லிம் வயதில் மூத்தவரை சங்கைப்படுத்துவது என்பது அல்லாஹுவை சங்கைப்படுத்துவதிலும் உள்ள ஒரு விடயமாகும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுவும் வயதில் மூத்தவர்களுக்கு இஸ்லாம் எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுத்திருக்கின்றது என்பதை இந்த செய்தி சொல்லுகின்றது. அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு இஸ்லாம் வழங்கக்கூடிய கண்ணியத்தை தெளிவுபடுத்தக்கூடிய இன்னொரு செய்தி, தொழுவிக்கின்ற விடயத்திலே இமாமத்துக்கு தகுதியானவர்கள் யார் யார் என்பதை நபி அவர்கள் பட்டியலிட்டு சொல்லுகின்ற போதும் வயதில் மூத்தவர்களுக்கும் ஒரு இடம் கொடுக்கின்றார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஉம்முல் கௌம அக்ரஅஹும் லிகிதாபில்லா, ஒரு சமூகத்துக்கு தொழுகை நடாத்தக்கூடியவர் அவர்களிலே மிகவும் அல் குர்ஆனை நல்ல முறையில் ஓதக்கூடியவர் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே நேரத்தில் அவர்கள் ஓதுகின்ற விடயத்திலே சமமானவர்களாக இருந்தால் ஃபல் யஉம்மஹும் அக்தமுஹும் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் செய்தவர்களில் யார் முந்தியவராக இருக்கிறாரோ அவர் தொழுவிக்க வேண்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு அறிவிப்பிலே சுன்னாவை மிகவும் அறிந்தவர் தொழுவிக்க வேண்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதிலும் அவர்கள் சமமானவர்களாக இருந்தால் ஃபல் யஉம்மஹும் அக்பருஹும் சின்னா, வயதில் மூத்தவர்கள் அவர்களுக்கு தொழுகை நடாத்த வேண்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே 673வது ஹதீஸாக பதிவாக இருக்கின்றது. அப்போ இந்த செய்தியில தொழுவிக்கிறதுக்கு தகுதியானவர்கள் யார் என்பதை நபி அவர்கள் ஒவ்வொரு கட்டமாக பட்டியலிட்டு சொல்லுகின்ற போது வயதில் மூத்தவர்களுக்கும் ஒரு இடத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதன் மூலம் இஸ்லாம் பெரியவர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுத்திருக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று பெரியவர்களை இஸ்லாம் கண்ணியப்படுத்துகிறது என்பதை எங்களுக்கு சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஸல்லிமு சகீரு அலல் கபீர், சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். புகாரியிலே 6231வது ஹதீஸாக பதிவாக இருக்கின்றது. அதாவது சலாம் சொல்லக்கூடிய ஒழுங்குமுறைகளை பற்றி நபி அவர்கள் சொல்லும்போது சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். அதாவது சிறியவர்களும் பெரியவர்களும் சந்திக்கின்ற போது முதலில் சலாத்தை யார் ஆரம்பிக்க வேண்டும்? சிறியவர்கள் சலாத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று நபி அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். அப்ப சிறியவர்கள் சலாம் சொல்லாம பெரியவர் சலாத்தை ஆரம்பித்தால் அது பிழையாண்டு கேட்டால் அது பிழை இல்லை. ஆனால் சிறந்த நடைமுறை, சிறந்த ஒழுங்குமுறை என்னன்னு சொன்னால் பெரியவர்களுக்கு சிறியவர்கள் முதலில் சலாத்தை ஆரம்பிப்பதுதான் சிறந்த ஒரு வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை இந்த செய்தி எங்களுக்கு தெளிவாகவே சொல்லுகிறது. அப்போ இதுவும் பெரியவர்களுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய மதிப்பு, கண்ணியத்தை எங்களுக்கு தெளிவாகவே சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஆனால் இவ்வளவு இஸ்லாம் பெரியவர்களுக்கு கண்ணியம் சிறப்புகளை சொல்லியிருந்தும் இன்றைய காலத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் பெரியவர்கள் மதிக்கப்படாத ஒரு காலத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். பெரியவர்கள் என்றால் அவர்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய, பெரியவர்கள் வயதில் மூத்தவர்கள் கண்டுகொள்ளப்படாத ஒரு காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது ஆசிரியர்களை மாணவர்கள் மதிக்காத ஒரு காலத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். வயோதிபர்களை வாலிபர்கள் மதிக்காத ஒரு காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று பெற்றோர்களை பிள்ளைகள் மதிக்காத ஒரு காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சில சிறுவர்கள் அல்லது வாலிபர்கள் என்ன செய்கிறார்கள்? வயதில் மூத்த ஆசிரியர்களோடு கிண்டலாக பேசக்கூடிய, அவர்களை நையாண்டி பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் நிறைய பாடசாலைகளிலே பார்க்க முடியுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெரியவர்களுக்கு முன்னிலையில் சத்தம் போட்டு பேசக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அதே போன்று பெரியவர்கள் ஒரு நல்ல கருத்தை சொன்னால், பெரியவர்கள் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை சொன்னால், குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமில்லாத ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை அறிவுரையை சொன்னால் அந்த அறிவுரையை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலைமையையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கணும். இப்படி பெரியவர்கள் கண்டுகொள்ளப்படாத, பெரியவர்கள் ஓரமாக்கப்படக்கூடிய, பெரியவர்கள் வயதில் மூத்தவர்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயதில் மூத்த மனிதர்களோடு எப்படி நல்ல முறையில் நடந்து கொண்டாங்க என்ற அழகான வழிகாட்டல் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் நாங்கள் பார்க்கலாம். புகாரியில் 7192வது செய்தியாக ஒரு செய்தி வருகின்றது. மூன்று சஹாபாக்கள் நபி அவர்களிடம் ஒரு விடயமாக பேச வருகின்றார்கள். அதில் ஒரு சஹாபி அப்துர் ரஹ்மான் இப்னு சஹல் ரதியல்லாஹு அன்ஹு, மற்ற ரெண்டு சஹாபாக்களும் யார் என்று சொன்னால் முஹையிசா, அதே போன்று ஹுவையிசா என்று சொல்லப்படக்கூடிய சஹாபாக்கள். இந்த மூன்று சஹாபாக்களும் வாராங்க நபி அவர்கள்கிட்ட ஒரு விஷயமாக பேசுறதுக்கு. அந்த நேரத்தில் முதலாவதாக இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு சஹல் என்பவர் பேச்ச ஆரம்பிக்கிறார். இந்த மூணு பேர்லையும் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹுல் என்ற நபித்தோழர் நபி அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். இவர் யார் என்று சொன்னால் அந்த மூணு பேர்லையும் வயதில் குறைந்தவர். இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு சஹுல் இந்த மூணு சஹாபாக்கள்லையும் வயது குறைந்தவர். அப்போ அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கப்பிர் கப்பிர், வயதில் மூத்தவங்களை பேச விடுங்கள், வயதில் மூத்தவங்களை பேச விடுங்கள் என்று நபி அவர்கள் ரெண்டு முறை சொன்னார்கள். அதாவது அந்த மூணு பேர்லையும் யார் வயது கூடியவர்களாக வயதில் மூத்தவங்களாக இருக்கிறாங்களோ அவங்க முதல்ல பேசட்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நேரத்தில் அந்த சஹாபி மௌனமாக இருக்கிறார். மற்ற ரெண்டு சஹாபாக்களையும் மூத்தவராக இருந்தவர் ஹுவையிசா என்ற நபித்தோழர் பேச்சை ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த செய்தி எங்களுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்த மனிதர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், வயதில் மூத்தவர்களை எப்படி கண்ணியப்படுத்தினார்கள் என்பதை எங்களுக்கு தெளிவாகவே சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்த மனிதர்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டாங்க என்பதற்கான இன்னொரு சான்று, அதாவது மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்குள் நுழைகிறார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தந்தையை அழைத்து கொண்டு வருகிறார். யார் அவர்? அபூ குஹாஃபா. அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களோட தந்தை அபூ குஹாஃபா. மக்காவில் நபி அவங்க நுழைகிறாங்க. அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தையை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அவருடைய தந்தை அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றிருக்கவில்லை. அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களோட தந்தை வயோதிபராக இருந்தார். நபி அவங்க சொன்னாங்க, இந்த வயோதிபரை நீங்கள் எங்களுக்கிட்ட அழைத்து வர வேண்டுமா? நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்கள் இவர்கிட்ட வந்திருப்போமே என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
அந்த வயோதிபரை அவருடைய தந்தையை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து வராங்க. நபி அவங்க சொன்னாங்க, நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்கள் வந்திருப்போம், இந்த வயோதிபரை கூட்டிக் கொண்டு நீங்கள் என்னிடத்தில் வந்திருக்க வேண்டுமா என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அபூ குஹாஃபா என்பவருடைய நெஞ்சை தடாவி இஸ்லாத்தின்பால் அழைப்பு விடுக்கின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தந்தை அபூ குஹாஃபா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அப்போ இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளலாம், நபி அவர்கள் பெரியவர்களுக்கு எப்படி மதிப்பு கொடுத்தார்கள், கண்ணியம் செய்தார்கள். அதாவது மூத்தவர்கள் பெரியவர்கள் அவர்களிடத்தில் வருவதை நபி அவர்கள் விரும்பவில்லை. நான் தான் பெரியவர்களிடத்தில் செல்ல வேண்டும் என்று நபி அவர்கள் விரும்பியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நபி அவர்கள் வயதில் மூத்தவர்களோடு எப்படி கண்ணியமாக நடந்து கொண்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் இந்த ஹதீஸ்களிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், வயதில் மூத்தவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவங்களோட எப்படி பேசணும், அவங்களை எப்படி மதிக்கணும், இதை எங்களோட பிள்ளைகளுக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஏனென்றால் பிள்ளைகள் பெரியவர்களை மதிக்காத ஒரு காலத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். பிள்ளைகள் பெரியவர்களை மதிக்காத, அவங்களோட உபதேசங்களை புறக்கணிக்கக்கூடிய, பெரியவர்களை அறிவுரை சொன்னாத கண்டுகொள்ளாத ஒரு சமூகம் இன்றைய எங்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போ நாம் வளர்க்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாம் கட்டாயம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், வயதில் மூத்தவங்களோட எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களோடு எப்படி பேசணும், அவங்க எங்களுக்கு முன்னிலையில் பேசினா நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணும், இந்த ஒழுக்கங்களை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சில இடங்களில் நாங்கள் பார்க்கலாம், சில சின்ன பிள்ளைகள் வயதில் மூத்தவர்களோடு மோசமான முறையில் பேசுவாங்க. பெற்றோர்கள் பக்கத்தில் இருப்பாங்க, கண்டுகொள்ள மாட்டாங்க, அந்த பிள்ளைகளை கண்டிக்க மாட்டாங்க. சில பெற்றோர்கள் பெருமையாகவும் பேசுவாங்க, என்னுடைய சின்ன மகன் பெரியவர்களோடு இப்படி இப்படி எல்லாம் பேசுகிறான் என்று பெருமையாகவும் பேசுகிறாங்க. இப்படியான ஒரு நிலைமையும் நாங்கள் சமூகத்திலே பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களை கண்ணியப்படுத்துகின்ற விடயங்களில் ஒன்றுதான் வயதில் மூத்தவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது ஒரு அழகான இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு பண்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுகிறாரோ அல்லாஹ் அவருடைய தேவையையும் நிறைவேற்றுவான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ வயோதிப பருவம் என்பது ஒரு பலவீனமான பருவம், ஒரு பலவீனமான பருவம். அவர்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும். அப்போ அந்த தேவைகளை நாம் நிறைவேற்றுவதும் அவர்களை கண்ணியப்படுத்துகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே சில வயோதிபர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு வீட்டிலிருந்து வெளியேற முடியாத நிலைமை இருக்கும். அப்போ அவங்களுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் கடைகள்லேருந்து வாங்கி கொண்டு கொடுப்பது, அவங்களுக்கு தேவையான மருந்துகளை நாங்கள் வாங்கி கொடுப்பது அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் சில வயோதிபர்களுக்கு வாகனத்தில் ஏற முடியாத நிலைமை இருக்கும். அவங்கள நாங்கள் வாகனத்தில் ஏற்றி விடுவது, வாகனத்திலிருந்து இறங்க முடியாத நிலைமைக்கும் அவங்கள வாகனத்திலிருந்து நாங்கள் இறக்கி விடுவது. இப்படி வயோதிபர்களுடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றுவதும் வயோதிபர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், பெரியவர்களை வயதில் மூத்தவர்களை இஸ்லாம் எப்படி கண்ணியப்படுத்துகின்றது, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயதில் மூத்தவர்களோடு எப்படி கண்ணியமாக நடந்து கொண்டார்கள் என்பதை சுருக்கமாக இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி இருக்கின்றேன். நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், யார் பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை உரிமைகளை தெரியவில்லையோ அவர் எங்களை சார்ந்தவர் அல்ல என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ பெரியவர்களை மதிக்காதவர்கள், பெரியவர்களை புறக்கணிக்கக்கூடியவர்கள், வயதில் மூத்தவர்களோடு மோசமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நபியுடைய பாதையில் பயணிக்கக்கூடியவர்கள் அல்ல. லைஸ மின்னா என்று நபியவர்கள் சொன்னார், எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபியுடைய பாதையில் நாம் பயணிக்க வேண்டுமாக இருந்தால் எங்களிடத்தில் இருக்க வேண்டிய பண்பு, நாம் மூத்தவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, அவர்களோடு ஒழுக்கமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா பெரியவர்களை மதித்து நடப்பதற்கும் அவர்களோடு கண்ணியமாக நடந்து கொள்வதற்கும் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.